மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் கோயில் திருச்சி அருகே அமைந்துள்ள முக்கிய சிவன் ஆலயம். இங்கு பூமிநாதர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அம்மன் தர்மசம்வர்த்தினி தென்னோக்கி தனிச்சன்னதியில் உள்ளார். வாஸ்து மற்றும் பூமி தோஷ நிவாரணத்திற்கு இந்த தலம் பிரசித்தி பெற்றது. நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து வன்னி மரம் அடியில் மண் எடுத்து வழிபட இங்கே பூமி பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. தினமும் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி உள்ளிட்ட நாட்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். திருச்சி நகரத்தில் இருந்து இங்கே எளிதாக சென்று அடையலாம். இந்த ஆலயம் வாஸ்து தோஷங்களை நீக்குவதற்கான பரிகார தலமாகவும் ஆன்மீக சாந்தி மற்றும் நம்பிக்கையை அளிக்கும் தலமாகவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து துறையூர் செல்லும் வழியில் மண்ணச்சநல்லூர் அமைந்துள்ளது. தனியார் வாகனங்கள் மூலமாகவும் கோவிலுக்கு செல்லலாம். மாதந்தோறும் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் விசேஷ பூஜைகள் இங்கே நடைபெறுகிறது. அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. மார்கழி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை மகா ருத்ர யாகம் நடைபெறுகிறது. 1008 மூலிகைகள் மற்றும் தானியங்கள் கொண்டு யாகம் சிறப்பாக செய்யப்படுகிறது. வீடு, மனை, நிலம் அனைத்து பிரச்சனைகளும் இங்கே சென்று வந்தால் தீர்ந்துவிடும்.